இல்லையா? சரி, அப்போ போ, டைரக்ட் இதில் போடு, டைரக்ட் அதில் போடு, பைப்லேயே போடு. யாருக்கு இருக்குப்பா?
On and off the dais to the inauguration of N S S Special Camp twenty twenty-six.
பெருமை பேசும் தமிழ்மொழி பெருங்கடல் போல்
நீண்ட புகழை வரவேற்கும். அவ்வாறே இவ்விழாவிற்கு வருகை புரிந்துள்ள உங்கள் அனைவரையும் வரவேற்க வருமாறு முனைவர் திருமதி காயத்ரி, நாட்டு நலப்பணி திட்ட அலுவலர் அவர்களை வரவேற்கின்றோம்.
நாட்டு நலப்பணி திட்ட துவக்க விழாவிற்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் காலை வணக்கம். சேவை செய்வதே மனிதனின் உயரிய பண்பு என்ற உயர்ந்த நோக்குடன் செயல்படுத்த விஐடி நாட்டு நலப்பணி திட்டத்தின் சிறப்பு முகாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கணியம்பாடி ஊராட்சி ஒன்றியத்தில் நடைபெற உள்ளது. இந்த சிறப்பு முகாமிற்கு உங்கள் அனைவரையும் மனம் நிறைந்த மகிழ்ச்சியுடன் வரவேற்கின்றோம். வாழ்த்தொழி வழங்க வருகை தந்து எஸ் கலைச்சந்தர் கணியம்பாடி, திரு சாமிநாதன் பி கணியம்பாடி, முனைவர் நாயஜு இயக்குனர் மாணவர் நலன் விஐடி, முனைவர் பூபாலன் நாட்டு நலப்பணி திட்ட ஒருங்கிணைப்பாளர் விஐடி அவர்களையும் மிகுந்த மரியாதையுடன் வரவேற்கின்றோம். மற்றும் இந்த முகாமிற்கு பேராதரவு தந்து சிறப்பித்த கவுன்சிலர்கள் திரு we Srinivasan Sathumadurai,
திருமதி ஏ எழிலரசி வல்லம்,
திரு முருகன் அவர்கள் தம்மாவான்பேட்டை, திரு ஏழுமலை கணிகணியான்.
உடல் இந்த விஷயங்கள்லாம் இருக்கு அப்படின்ட்டு அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா பார்த்தீங்கன்னா ஒழுக்கத்தை கடைப்பிடிக்கணும். ஒழுக்கத்தை கடைப்பிடிக்கணும்னா ஆஹ், ஆஹ், நிறைய வரைமுறைகள் இருக்கு ஒழுக்கத்தில். அந்த வரைமுறைகள்லாம் நான் வந்து பின்பற்றும் முதல் நாளே அது ஒரே நல்லவானா வராது. நீங்கள் சொல்கிறீங்க நாற்பத்தாறு வயசு ஆயிட்டீங்க, இப்போ நீங்கள் வந்து சாமியார், நீங்கள் வந்து இந்த மாதிரி போன்னு சொல்கிறீங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். பட் ஆனால் வந்து இந்த வயசுல நீங்கள் ஒழுக்கத்தை கடைப்பிடிச்சிங்கன்னா உங்களுடைய உங்கள் உடம்புல இருக்க எனர்ஜி வந்து டிரான்ஸ்ஃபர்மேஷன் வேற லெவலில் மாறும். அது இப்போ தெரியாது உங்களுக்கு. நீங்கள் அதை நீங்கள் கடைப்பிடிச்சிட்டிங்கன்னா அந்த ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் கழிச்சு அந்த எனர்ஜி டிரான்ஸ்ஃபர்மேஷன் வேற லெவலில் இருக்கும். வெறும் பார்த்துக்கலாம். இப்போ நான் முதல்ல எனர்ஜி சொன்னேன், அப்புறம் உடம்ப சொன்னேன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த உடம்பு வச்சுட்டு என்னென்னா செய்யணுன்றதை அவர் சொன்னாருன்னு சொன்னேன். உடம்பு உடம்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக வச்சுக்கணும். அதுக்கு என்ன பண்ணலாம், காலையில இருந்து நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணுறவங்க எக்ஸசைஸ் பண்ணால், யோகா பண்ணுறவங்க யோகா பண்ணால், ப்ரீத்திங் ப்ராக்டிஸ் பண்ணுறவங்க ப்ரீத்திங் ப்ராக்டிஸ் பண்ணுறான்.
கவுன்சிலர்கள் திருமதி ஜெயலட்சுமி அவர்களே, திருமதி The producers of goods, they fix the price, but not the farmers. விவசாயிகளுக்கு தாம் உற்பத்தி செய்கிற பொருளுக்கு விலையை நிர்ணயிக்கம் செய்கிற உரிமை கிடையாது. கடை தெருவிலே போய் கடையிலே விற்று வாங்கி சாப்பிடுகிறவர்கள் என்ன விலை கொடுக்கிறார்களோ அதிலே கால் பகுதி தான் விவசாயிக்கு வந்து சேருகிறது. இன்றைக்கு விவசாயம் என்று சொன்னாலே படிக்காதவன் செய்வது என்றுதான் நிலைமை இருக்கிறது. இது மாற வேண்டும். The educated also should come for agriculture. You may not get full time, but at least when you get enough time on holidays, you should also go to villages and enter the land and do agriculture. இருக்க வேண்டும். எதை எதிர்பார்க்காமல் ஓட்டு போட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொண்டு இந்த அருமையான